எந்த பிரச்சனை வந்தாலும் சில பேர் உண்மையா இருப்பாங்க. உன்ன மாதிரி செல்ஃபிஷா என் லைஃப் மட்டும் தான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாம் இந்த மாதிரி ஃப்ராட் தனம் தான் பண்ணுவாங்க.
என் கூடவே இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு உன்னால எப்படி இப்படி எல்லாம் பேச தோணுது?
உன் கூடவே இருந்து எல்லாம் பார்த்ததுனால தான் உன்னை பத்தி இவ்ளோ நல்லா தெரிஞ்சிருக்கேன் எனக்கு. இது வரைக்கும் மத்தவங்க கிட்ட உன் வேலையை காட்டிருக்க, இப்ப என் லைஃப்லயும் உன் வேலையை காட்டுறல.
இங்க பாரு வித்யா, நீ ரொம்ப பேசுற. நான் வேற வழி இல்லாம ஒரு எமர்ஜென்சிக்காக முருகன் கிட்ட கேட்டேன். அதுக்கு நீ இவ்ளோ மோசமா பேசுற. உன்னெல்லாம் என் ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கவே எனக்கு அவமானமா இருக்கு.
உன்னை ஸ்டார்டிங்ல பார்த்தப்போ பாவம் ஒரு சிங்கிள் மதர் லைஃப்ல போராடிட்டு இருக்கேன்னு நினைச்சேன். ஆனா போக போக நீ யாருன்னு நான் நல்லா தெரிஞ்சுக்கிட்டேன். உன் அம்மா உன் சொந்த பையனை பத்தியே நீ கவலைப்படல, அவங்களே எங்கேயோ தனியா கொண்டு போய் விட்டுருக்க. நீ என்ன பத்தி எல்லாமா கவலைப்பட போற?
ஏய், என் வீட்டு விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு உனக்கு ரைட்ஸே கிடையாது.
அப்ப என் ஃபியான்சே கிட்ட பணம் கேக்குறதுக்கு உனக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? எதுக்கு இப்படி வெக்கப்பட்டு என்ன ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கணும்? நீ எவ்வளவு ஃப்ராட் வேலை எல்லாம் பண்ணிருக்க, அதுக்கே நீ ஒண்ணும் வெக்கப்படல. என்ன ஃப்ரெண்டுன்னு சொல்லிக்கிறதுக்கு நீ வெக்கப்படுறியா? நீ வெக்கப்பட வேண்டிய விஷயம் உன் வாழ்க்கையில நிறைய இருக்கு ரோஹிணி.
ஏய் வித்யா, போதும், வேண்டாம்.
என்ன வேண்டாம்? நீ பண்ணதை விடவா நான் பண்ணிட்டேன்? நீ அந்த குடும்பத்தையே ஏமாத்திட்டு இருக்க. உன் அளவுக்கு செல்ஃபிஷ் என் லைஃப்ல நான் பார்த்ததே இல்ல.
போதும், நிறுத்து. நீ ரொம்ப ஓவரா பேசிக்கிட்டு இருக்க.
உண்மையதானே பேசுறேன், நான் என்ன பொய்யா சொல்றேன்? உனக்கு பொய் பேசுறது ரொம்ப பிடிக்கும், அதுக்காக நான் பேச முடியுமா?
சரி, நான் போய் பேசுறவளா, ஃப்ராடா, ஏமாத்துறவளாவே இருந்துட்டு போறேன். நீ என் கூட அவ்ளோ கஷ்டப்பட்டு ஃப்ரெண்டாலாம் இருக்க தேவையில்லை. தெரியாம நான் இங்க வந்துட்டேன். இதுக்கப்புறம் நான் இங்க வரவும் மாட்டேன், உன்கிட்ட பேசவும் மாட்டேன். இன்னையோட உனக்கும் எனக்கும் இருக்கிற ஃப்ரெண்ட்ஷிப் முடிஞ்சு போச்சு.
இப்பதான் நீ உன் லைஃப்ல ஒரு நல்ல விஷயம் பண்ணிருக்க. ஆனா ஃப்ரெண்ட்ஷிப் முடிஞ்சிருச்சுன்னு அவர்கிட்ட வாங்கின 1 லட்சத்தை கொடுக்காம விட்டுறாத. சீக்கிரமா திருப்பி கொடுக்கற வழியை பாரு. இல்லனா அவர் என்னதான் தப்பா நினைப்பாரு. நான் சொல்லி நீ ஏதோ எனக்கு வாங்கி கொடுத்தேன்னு நினைப்பாரு. உன்ன மாதிரி எல்லாரையும் ஏமாத்துற டேலண்ட் எனக்கு இல்ல.
கவலைப்படாத, அந்த பணம் முருகனுக்கு வந்து சேர்ந்து.